Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் சுபத்ரா தேவி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ நாடு முழுக்கவே வந்து நீட் தேர்வு முடிவுகள் வந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இப்போ தமிழ்நாட்டிலே கூட போராட்டங்கள்லாம் அங்கங்கே நடக்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. என்ன முறைகேடு நடந்திருக்கு, உங்களுடைய பார்வை?
இந்தியா முழுக்க போராட்டம் நடக்குது. யூஸ்வலாக நீட் அப்படின்னா Tamilnadu மட்டும்தான் எதிர்க்கும் போராட்டம் பண்ணுவோம். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியா முழுக்கவே வந்து போராட்டங்கள் வந்து நடந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க டைரெக்டாக ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இது ஓப்பனாக வந்து இது எவ்வளோ ஒரு பெரிய ஸ்கேம் அப்படிங்கிறத வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது இருபத்தி நாலு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதுறாங்க. உலகின் மிகப்பெரிய என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு தான் வந்து இந்தியாவின் NEET test, because of our population அந்த மாதிரி இருக்குது. ஸோ இருபத்தி நாலு லட்சம் பேர் இந்த பரீட்சை எழுதியிருக்காங்க. இதில் பதிமூணு லட்சம் பேர் வந்து பாஸ் பண்ணதாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பரீட்சை ரிசல்ட் வந்து ஜூன் பதினாலாம் தேதி வர வேண்டியதை ஜூன் நாலாம் தேதியே அவசர அவசரமாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த தேர்தல் ரிசல்ட்டோட ரிசல்ட்டாக இது வந்து காணாமல் போயிடும், இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாகாமல் போயிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமும் சந்தேகத்தை கிளப்புது. ஸோ இது எல்லாருக்கும் இப்போ சொன்ன மாதிரி எப்பவுமே டாப்பர், ஆல் இண்டியா டாப்பருங்கிறது ஒருத்தர் வருவாங்க, ரெண்டு பேர் வருவாங்க, மூணு பேர் வருவாங்க. ஆனால் அறுபத்தேழு பேர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கி எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது வாங்கி டாப் வர்றது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஆ இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்றாங்க.
அண்ட் தடால்னு அது எப்படி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ இதில் அதாவது வந்து நீட் எக்ஸாம் என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா national eligibility and entrance entrance test for அந்த மெடிக்கல் எக்ஸாமுக்காக, மெடிக்கல் யூஜிக்காகவும் பிஜிக்காகவும் இருக்குது. மொத்தம் இந்தியாவில் வந்து தனியார் மற்றும் அரசு மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. தனியார் மற்றும் அரசு மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. இதில் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் மெடிக்கல் சீட் இருக்குது இன்னைக்கு தேதிக்கு இந்தியா முழுக்க. இந்த ஒரு லட்சத்தி ஆறாயிரம் மெடிக்கல் சீட்டில் ஐம்பத்தஞ்சாயிரம் மெடிக்கல் சீட் வந்து அரசு மருத்துவமனைகளில் இருக்குது. மீதி ஒரு ஐம்பதாயிரம் பக்கம் தனியாரில் இருக்குது. இப்போ ஏன் நீட்டு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் பெறுது? இப்போ வந்து இருபத்தி நாலு லட்சம் பேரில் வந்து ஏதோ ஒரு ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ தான் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பரவாயில்ல, ஏதோ நீங்கள் வந்து இவ்வளோ அது பெருசாக எடுத்துக்கிறதுக்கு. இப்போ இருபத்தி நாலு லட்சம் பேரில் பதிமூணு லட்சம் பேர் பாஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஏன் நீட்டுக்கு இவ்வளோ முக்கியத்துவம், ஏன் வந்து இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகுது அப்படின்னா, நம்ம வந்து இதில் முக்கியமாக என்ன பார்க்கணும்னா, தனியார் கல்லூரிக்கும் அரசு கல்லூரிக்கும் இருக்கக்கூடிய ஃபீஸ் வித்தியாசத்தை வந்து நம்ம பார்க்கணும்.
மெடிக்கல் காலேஜ் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நிறைய ஃபீஸ் இருக்கும் அல்லது நிறைய செலவாகும், டாக்டர் படிக்கணும் நிறைய செலவாகுங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அதில் ரெண்டு போர்ஷன், ஒன்று ஃபீஸு, இன்னொன்று வந்து அதுக்கான அது வாங்குறக்கூடிய கேபிட்டல் ஃபீஸ் ஆர் டொனேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது தனியாரில் வாங்கக்கூடியது. பட் அரசு மருத்துவமனைகளில் வந்து ஐ மீன் அரசு கல்லூரிகள், அரசு மருத்துவ கல்லூரிகளில் பார்த்தா உங்களுக்கு வந்து கே டொனேஷன்ஸோ கேபிட்டல் ஃபீஸோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது, ஃபீஸ் மட்டும்தான். ஸோ அரசோட ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சரை வருஷம் ஆக்சுவலாக அந்த இன்டர்ன்ஷிப் எல்லாம் சேர்த்து, ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களோட ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ள முடிஞ்சு போயிடும்.
படி
ஸோ ஒரு வருஷம் முழுக்க நீங்கள் கட்டக்கூடிய ஃபீஸ் வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு வந்து முடிஞ்சு போயிடும். ஒரு ஒரு டாக்டராக நீங்கள் ஆகுறீங்க, அஞ்சு வருஷத்துக்கும் சேர்த்து ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாயில முடியுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்றது, இதுல பெரும்பாலான அரசு மருத்துவமனைகள் வந்து காங்கிரஸ் ஆட்சியில கட்டப்பட்டது. ஸோ காங்கிரஸ் ஆட்சியில அரசு மருத்துவக் கல்லூரிகள் கட்டும்போது அதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை டிட்டர்மைன் பண்ணும்போது ஒரு மருத்துவர் அப்படிங்கிறவர் வந்து ஏதோ ஒரு குக்கிராமத்துல கூட அவர் பாட்டுக்கு ஒரு போர்டை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் அவர் வந்து கையாளணும். ஒரு ஒரு அடிப்படையா ஒரு பிரசவம் பார்க்கறதுல இருந்து இது எல்லாத்தையுமே அவர் கையாளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல மருத்துவம் அப்படிங்கிறது வந்து ஒரு லக்ஸுரியா, ஒரு பணக்காரர்களுக்கான ஒரு இதுவா, ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து அனைவருக்குமான மனித உரிமை. அதுல வந்து நீங்க இதுல போய் இவ்வளோ ஜாஸ்தி ஃபீஸ் வச்சீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் வந்து அவ்வளோ அதிகமான அரசு மருத்துவக் கல்லூரிகளை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து கொண்டு வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஃபீஸ் அதில் இருக்கு. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா தனியாரும் கல்லூரி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா சரி ஓகே, இப்போ எனிவே இதில் இவ்வளோ டிமாண்ட் இருக்கோ, இதுக்கு மேலே நீங்களும் கல்லூரி கட்டி எப்படி ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கோ நீங்களும் கல்லூரி கட்டி நீங்களும் பண்ணுறாங்கன்னா பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு அனுமதியில் வந்தது தான் இந்த தனியார் மருத்துவக் கல்லூரிகள். ஸோ தனியார் மருத்துவ கல்லூரிகளில் இப்போ இதில் வந்து வருஷம் வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் ஃபீஸு அப்படின்னா தனியாரில் வந்து ஒரு லட்ச ரூபா ஃபீஸு ரெண்டு லட்ச ரூபா ஃபீஸு அப்படின்னா பரவாயில்ல. அதில் அப்படி கிடையாது. தனியாரில் எவ்வளோ ஃபீஸுனா அஞ்சு வருஷத்துக்கும் சேர்த்து எண்பது லட்சம் ரூபாயில இருந்து ஒன்னே கால் கோடி ரூபாய் வரைக்கும் ஃபீஸ். இது வந்து அஃபிஷியல் ஃபீஸாக நீங்கள் பே பண்ணுற ஃபீஸ் மட்டுமே வந்து எண்பது லட்சம் ரூபாயிலேருந்து ஒன்னே கால் கோடி நூற்றி இருபது லட்சம் ரூபாய் வந்து உங்களுக்கு ஃபீஸ்.
நூறு மடங்கு அதிகம்.
ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து கேபிட்டேஷன் ஃபீஸ் இருக்கலாம், ஓகேவா? ஸோ வந்து உங்கள் ப உங்களுக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, உங்கள் பையன் வந்து உங்கள் பையனுக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தே ஆகணும், அதுக்கு அவருக்கும் கொஞ்சம் மருத்துவம் வந்து தெரியணும். அப்போது நம்ம சும்மா வந்து வேற ஏதோ வந்து தனியாக உட்காந்து டியூஷனில் வந்து மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்க முடியாது. அஃபிஷியலாக ஒரு டாக்டருங்கிற ஒரு சர்டிஃபிகேட் தேவை. அப்போ அதுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியில் போகணும் அப்படின்னா உங்களுக்கு அவர் ஒரு டாக்டருங்கிற சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படுது. ஸோ நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரூபாயில் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு தந்தையோ தாயோ வந்து தன்னுடைய குழந்தைக்கு எவ்வளோ வேணாலும் கொடுத்து மெடிக்கல் சீட் வாங்குறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டாக இருக்குது. அப்போது இந்த தனியார் மருத்துவமனையில் இவ்வளோ ஃபீஸ் கட்டி அதை வாங்குறியா, அல்லது எப்படியாவது நீட்டில் ஹை ஸ்கோர் வாங்கி கவர்மெண்ட் காலேஜ்குள்ளே போறியா அப்படிங்கிறதான். பதிமூணு லட்சம் பேர் அதில் பாஸ் பண்ணால் கூட பதிமூணு லட்சம் பேருக்கும் இங்கே வந்து சீட்டு கிடைக்காது. ஏன்னா இருக்கிறது ஐம்பத்தஞ்சாயிரம் அரசு மருத்துவ சீட்டு தான் இருக்கு தேசம் முழுக்க. இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் அரசு மருத்துவ சீட்டில் உங்களுக்கு டாப் ஐம்பத்தஞ்சாயிரம் ரேங்க் வரைக்கும் தான் இதில் போக முடியும் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்த இருக்கிறது அதுக்கு அடுத்த இருக்கிறது வந்து கணக்கே கிடையாது. உங்களுக்கு தனியாரில் வந்து நீங்கள் வந்து பத்து லட்சமாவது ரேங்க்ல இருக்கிறவரை கூட நீங்கள் வந்து காசு கொடுத்து நீங்கள் வா வாங்கி போட்டுக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்ஸ்க்கு அப்புறமா இருக்கக்கூடியது எல்லாமே அந்த பதிமூணு லட்சம் வரைக்கும் இருக்க ரேங்க்ல எல்லாமே நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபா செலவழிச்சு தான் டாக்டர் ஆக முடியும்.
நீட் எக்ஸாம் எழுதியும்.
நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாலும் ஃபீஸே அவ்வளோதான், ஃபீஸே அவ்வளவு. ஸோ ஃபீஸே அவ்வளவுங்கும் போது ஃபீஸ் மட்டும் இல்லை, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக அந்த கல்லூரியில் கேட்குறாங்க அப்படின்னா அது எல்லாமே சேர்த்து சில பல கோடிகள் செலவு பண்ணி தான் ஒரு டாக்டர் வந்து உருவாக்குறாங்க. ஸோ இதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகம். எப்படின்னா இப்போ ஒரு மருத்துவர் வந்து ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி படிச்சுட்டு வர்றாருன்னா அவர் எப்படிங்க உங்ககிட்ட பத்து ரூபா வாங்கிட்டு ஊசி போடுவார் அல்லது நூறுரூவா வாங்கிட்டு ஊசி போடுவார் இல்லையா? அவருடைய ஒரு ஒரு அவருக்கும் பல ஆயிரங்கள் பல பத்தாயிரங்கள் அந்த மாதிரி வந்தால் தானே ஏதாவது ஒன்று வந்து அவரால் அவர் போட்ட காசே அவரால் திருப்பி எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த இது வந்து இந்த மாதிரி ஃபியூவல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மீண்டும் அந்த மருத்துவத்துறையை வந்து அது லக்ஸுரியாக ஒரு சாதாரண மக்களால் எட்ட முடியாத ஒரு விஷயத்துக்காகவே அதை கொண்டு போயிட்டு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா டவுன்ஸில் அளவுக்கு அதிகமான மருத்துவமனைகள் இருக்கு. ஆட்டோ டிரைவர்ஸ் கிட்டலாம் காசு கொடுத்து யாருக்காவது உடம்பு சரியில்லை நீ கூட்டு வா நான் உனக்கு கமிஷன் தரேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போட்டி போட்டுக்கிட்டு மருத்துவமனைகள் வந்து டவுன்ஸில் இருக்குது. ஆனால் கிராமங்களில் வந்து பல கிலோமீட்டர் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து இருக்கு. ஸோ இதுக்கு தான் ஒரு இன்னும் ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கு காங்கிரஸ் வந்து. இருபத்தி நாலாயிரம் இலவச அரசு மருத்துவமனைகளை வந்து இந்தியா முழுக்க கட்டியிருக்கு. ஸோ இத்தனை நீளத்தில் வந்து உனக்கு urban primary health care centre இருக்கணும், Rural primary health care centre இருக்கணும், இவ்வளோ கிலோமீட்டருக்கு மேலே ஒருத்தர் வந்து ட்ராவல் பண்ணாமல் அவருக்கு வந்து ஆக்சஸ் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு நேஷ்னல் ஹெல்த் மிஷனில் வந்து அஞ்சு ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டு போட்டு காங்கிரஸ் வந்து இதை கொண்டு வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பெண்கள் வந்து சராசரியாக வந்து பிரசவத்தில் இறந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இருபது பேர் பிரசவத்தில் பெண்கள் இறந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வித்தியாசத்தை வந்து ஏற்படுத்தினதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த அரசு மருத்துவ கல்லூரிகளும் அரசு மருத்துவமனைகளும். இதுல நிறைய வந்து அரசு மருத்துவ கல்லூரி வந்து மருத்துவமனையோட சேர்ந்து தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு மூணு விஷயம் புரியுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மருத்துவம் அப்படிங்கிறது வந்து அனைவருக்கானதுவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கும் பொழுது, இப்போ அந்த டைம்ல இருந்து இப்போ தனியார் அரசு, இப்போ அரசு மருத்துவமனை தனியார் மருத்துவமனைன்னு அப்படி ரெண்டு இருக்குன்னா, இப்போ தனியார் ஒருத்தர் வந்து ஒரு நபர் வந்து ஒரு ஒரு மருத்துவமனை தொடங்குறாரு, இல்லை அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்கிறதுக்கு அவங்க பசங்க வந்து மருத்துவராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வேற இருக்கு. அதுக்கு இப்போ சர்டிஃபிகேஷன் தான் ஒரு டாக்டரேட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா
டாக்டர் அதுக்கு படித்து அவங்க வந்து அந்த மருத்துவமனையை பார்த்துக்கிறதுக்கே அவங்க டாக்டராக இருக்கணும்.
ஆமா இல்ல அப்படின்னு ரூல் கிடையாது. வெறும் ஒரு டாக்டராவே இல்லாத ஒருத்தர்.
இல்லை அதுக்காக ஆகுறாங்கன்னு சொல்றேன் இந்த பரீட்சையில இருக்கிறதுக்கு.
ஆமா, ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பல்ஷன்ல அவங்க எவ்வளவு வேணா ரெடியா இருக்காங்க இதை கொடுத்து வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து நீ சில பல கோடி செலவு பண்ணி நீ வந்து தனியார் மருத்துவமனையில படிக்கிறியா, அல்லது எப்படியாவது லஞ்சம் கொடுத்து இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்து கோச்சிங் சென்டர்ல இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி நீ இந்த டாப் ஐம்பதாயிரம் ரேங்க்குள்ள வந்து இந்த அரசு மருத்துவமனைக்குள்ள போய்க்கிறியா, இதுதான் அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் இல்லையா? ஸோ வந்து நான் வந்து ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி அதில் போறேன்னா, அல்லது ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணி கூட இதுக்குள்ள போயிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா மிச்சம் தானே அப்படின்னு தான் அந்த தந்தைமார்களும் தாய்மார்களும் வந்து யோசிக்கிற ஒரு ஈக்குவேஷனுக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
இப்போ அது இப்போ பேரண்ட்ஸ் ஒரு சைடு பாதிக்கப்பட்டிருந்தாலும் முக்கியமாக பாதிக்கப்பட்டது வந்து மாணவர்கள் தான்.
ஆமா,
இப்போ இத்தனை மாணவர்கள் இப்போ வந்து நாடு முழுக்க இப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே இன்னும் எங்கெங்கே போராட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ அவங்களெல்லாம் கைது செய்கிற நிலை கூட இப்போ இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு தீர்வு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்து பரீட்சை ரீ எக்ஸாம் வைப்பாங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இதுல நிறைய இப்ப வந்து சரி வழக்கம் போல மோடி வந்து ஏதாவது ஒரு முட்டுச்சந்தில கொண்டு வந்து விட்டுருவாரு. அந்த முட்டுச்சந்துக்குள்ள வந்து மக்கள் வந்து அதுல திண்டாடி என்னென்ன கஷ்டம் படுறாங்களோ இவர் எந்த கவலையுமே பட்டுக்க மாட்டாரு. இவர் ஒண்ணுமே நடக்காத போல அவர் வந்து ஒரு பதவி ஏத்துட்டு இருப்பாரு. பதவி ஏற்கிற அந்த சமயத்திலேயே by the time he becomes a third prime minister already ரெண்டு மிகப்பெரிய ஸ்கேமை வந்து பண்ணியாச்சு. ஒரு பக்கம் முப்பத்தெட்டு லட்சம் கோடிக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேமை பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் நீட்டுல வந்து எத்தனை கோடியோ எத்தனை லட்சம் கோடியோ தெரியாது யாருக்கும். இது இனிமேதான் கணக்கே பண்ணணும். உட்காந்து நமக்கு வந்து கால்குலேட்டர் பத்த மாட்டேங்குது. இவங்க பண்ண ஸ்கேம்ஸ் உடைய கணக்கு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து பத்தாத ஒரு நிலைமையில இருக்கும். ஸோ இப்போ நீங்க கேட்குறீங்க நீ நீ ரீ எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் ரீ எக்ஸாம்னா நான் நல்லா படித்தேன் சார், எனக்கு கிடைக்கல. அடுத்த வருஷமும் நான் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு கொஞ்சம் என்னோடய ஸ்கோர் கொஞ்சம் பெட்டராச்சு. அடுத்த வருஷமும் ப்ரிப்பேர் பண்ணி பெட்டராச்சு. நாலாவது வருஷம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் இந்த நாட்டில் நாலாவது வருஷம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறாங்க சார். மூணாவது வருஷம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறாங்க. ஒன்றாவது வருஷம் யாருக்குமே கிடைக்க மாட்டேங்குது. ஆல்வேஸ் நீங்கள் பாருங்கள், ரிப்பீட்டர் ரிப்பீட்டர் ரிப்பீட்டருக்கு தான் கிடைக்கிது நீட் அப்படிங்கிறது. உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா ஏதோ ரெண்டு மாதம் மூணு மாதம் படித்தோமா என்ட்ரன்ஸ் எழுதுறோமா அப்படின்னு இருக்கும். நீட் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து வருஷ கணக்காக படிக்கணும். என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கே வருஷ கணக்காக நீங்கள் படிக்கணும். அதுவுமே நீங்கள் சொந்தமாக படித்தா கிடைக்குமோ கிடைக்காதோ. ஸோ வந்து பலவிதமான கோச்சிங் சென்டர்ஸில் போய் சேர்ந்து படிக்கணும். ஸோ வந்து ரெண்டு வருஷம் நாலு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு குழந்தை படிச்சிருச்சு. படித்து அது ஜெனுவினாவே வந்து எழுநூறு மார்க்கோ எழுநூற்றி அஞ்சு மார்க்கோ வாங்கிருச்சு. இப்போ அந்த பிள்ளைக்கு ரீ எக்ஸாம் வச்சீங்கன்னா அதுக்கு எப்படி இருக்கும்? அது பாவம் இல்லை. ஆனால் அதுக்காக இவங்க அறுபத்தேழு பேருக்கு வந்து டாப்பர்னு போட்டிருக்காங்க. எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு சாத்தியமில்லாத நம்பர்ஸ்லாம் வந்திருக்கு. ஓகே, இப்போ ஆ கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நான் கிரேஸ் மார்க் போட்டேன் அப்படின்றாங்க.
கிரேஸ் மார்க்குன்னு சொல்றாங்க. கே
அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஏன் கிரேஸ் மார்க் போட்டேன் அப்படின்னா டைம் பத்தலை, ட கொஷின் பேப்பர் வந்து லேட்டாக கொடுத்துட்டாங்க, இல்லை தப்பான கொஷின் பேப்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று வந்து சொல்கிறாங்க. இப்படி அவங்க பாட்டுக்கு என்னவோ என்னென்னமோ வந்து அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் இப்போ நீட் ஸ்கோரு, அதாவது இதில் இதை தவிர நிறைய பேர் இப்போ என்ன ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாமே அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ். இரநூறு கேள்விகள். இந்த இரநூறு கேள்விகளில் ஏதாவது நூற்றி எண்பது கேள்விகளை நம்ம சூஸ் பண்ணி எழுதணும். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு மதிப்பெண்கள். அந்த நாலு மதிப்பெண்ணில் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதாமல் விட்டுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை நீங்கள் அட்டம் பண்ணி அது சரியாக இருந்தால் நாலு மதிப்பெண், தப்பாக இருந்துச்சுன்னா நாலு மதிப்பெண் கிடையாது மட்டும் கிடையாது, மைனஸ் ஒரு மார்க். இந்த லாஜிக்கில் தான் அது வந்து இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் அந்த ஓசிஆர்ன்னு சொல்லுவாங்க. அந்த பென்சிலில் அதை ஷேட் பண்ணி அந்த முட்டை வட்ட வட்டமாக இருக்கும். நாலு ஆப்ஷன்ஸில் எது அப்படின்னு சொல்லிட்டு ஷேட் பண்ணி இருக்கும். ஸோ இந்த ஆன்சர் ஷீட் வந்து நான் என்ன ஃபில் பண்ணேங்கிற ஆன்சர் ஷீட் வந்து அந்த குழந்தை கையில் இருக்கும். யார் எழுதுறாங்களோ அவங்க கையில் இருக்கும். ஸோ இவங்க அந்த கீயுமே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து இதுதான் இந்த கொஷினுக்கு இது ஆன்சர்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு நீங்களே கணக்கு பண்ணிக்கலாம், என்ன உங்கள் மார்க்கு ஸ்கோருங்கிறது நீங்களே கணக்கு கணக்கு பண்ணிக்கலாம். ஸோ அப்போது அந்த அதுலேயே நிறைய பேருக்கு டிஸ்கிரிபன்சி வந்திருக்கு. அப்போ இவங்க கால்குலேட் பண்ணால் என்ன வரணுமோ அந்த ஸ்கோர் வந்து சப்போஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆக்சுவலாக அவங்க போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்னுலாம் போட்டிருக்காங்க சில பேருக்கு, சில பேருக்கு இரநூத்தி சொச்சம் போட்டிருக்காங்க, சில பேருக்கு ஐநூற்றி சொச்சம் போட்டிருக்காங்க, இஷ்டத்துக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்கச்சக்கமான குளறுபடிகள் இருக்குது. இன்னும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஸ்கேம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு இந்த நீட்லேயே தான். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, புகார் என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் தான் ஏதோ ஒரு மா மாநிலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பர்டிகுலர் எக்ஸாம் சென்டரில் வந்து பத்து லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. அந்த கொஷின் பேப்பர் லீக் ஆனதுக்கு பத்து லட்ச ரூபாய் வாங்கினதா சில மாணவர்கள் கிட்ட மட்டும் வாங்கினதா ஒரு இது வந்து ஒரு மாசம் முன்னாடியே பத்திரிகையிலலாம் வந்துச்சு.
இது ரிலீஸ் பண்ணிட்டு மாணவர்கள்ட்ட வந்து காசு பத்து லட்ச ரூபா.
ஆமாம், அதாவது அவங்களுக்கு அந்த கொஷின் பேப்பரை வந்து கொடுக்கறதுக்கு பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ இப்போ பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு அந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் வந்து இந்த டீச்சரு இவங்களே காப்பி அடிக்க விடுறது, அந்த எக்ஸாம்ஸை நடத்துகிற சென்டர்ஸ் இருக்காங்க இல்லையா. ஸோ உங்களுக்கு வந்து எப்போவும் நமக்கு பரீட்சை நடக்கும், இதெல்லாம் இருக்கும். இதில் எப்போவுமே வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேக் இருந்தது கிடையாது. நீட் எக்ஸாமில் தான் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து ஸ்டேக்கில் இருக்கு. இப்போ நான் இதில் பா என்ன மார்க் வாங்குறேன் அப்படிங்கிறது வந்து நான் இன்னும் எத்தனை வருஷம் படிக்க போகிறேன் அப்படிங்கிறது, இன்னொன்று நான் எத்தனை கோடி செலவு பண்ணி நான் படிக்க போகிறேங்கிறது. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேக் வந்து ஒரு ஒரு குழந்தைக்கும் அவங்களுடைய பெற்றோருக்கும் இது இருக்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு ஒரு பெரிய பணம் விளையாடக்கூடிய ஒரு இடமாயிடுது. இங்கே படிப்பு, கல்வி, தகுதி, இவங்க சொல்ல சொல்ற மாதிரி தகுதி அப்படிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட தகுதிங்கிறது நீ நல்லா ஸ்கேம் பண்றியா, நல்லா லஞ்சம் கொடுக்குறியா, எப்படி நீ வந்து பேப்பரை சேஸ் பண்ற, அல்லது எப்படி வந்து நீ அந்த லீக்கான பேப்பருக்கான அக்சஸ் உனக்கு எங்க கிடைக்குது, அதுதான் வந்து இன்னைக்கு தகுதி ஆயிடுச்சு. நீங்க வந்து நல்லா திருட்டு பண்ணீங்கன்னா நீங்க வந்து டாக்டர் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்றாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீட் வந்து தகுதி வாய்ந்த டாக்டர்களை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ வேற இப்போ நீட்டுக்கு கவுன்சிலிங் வந்து தடை இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இப்போ என்ன மாதிரி இருக்கும் அது?
இப்ப என்ன, இப்போ இது வேற நீதிமன்றம் வேற இப்படி சொல்லிடுச்சு. ஆயிரக்கணக்கான இப்போ இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஸ்கேம் எல்லாம் எதுவும் கிடையாது. அந்த என்டிஏ அந்த டெஸ்டுடைய தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா ஸ்கேம் எல்லாம் ஒன்றும் நடக்கல, சும்மா ஒரு ஆறே ஆறு இதுல தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, சும்மா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூலாக வந்து அவர் சொல்றாரு. பட் அங்கங்க அங்க இருந்து நிறைய பேர் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நான் எனக்கு இவ்வளோ மார்க் வரணும், அவ்வளோ வரல அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்றாங்க. ஆக்சுவலாக நீட்டுங்கிறதே ஒரு ஸ்கேம். நீங்கள் இதெல்லாம் கோளாறெல்லாம் பண்ணாமல் நீங்கள் வந்து நியாயமாக நீட் நடத்தினாலே அதுலேயே வந்து பல லெவல்ஸ் ஆஃப் ஸ்கேம் இருக்குது. ஸோ ஒன்று அது வந்து சிபிஎஸ்சி சிலபஸ்லேருந்து வருது, நாட்டில் எல்லாரும் ஒரே சிலபஸில் படிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் அந்த அது வந்து கோச்சிங் சென்டர் வச்சு திருப்பி திருப்பி படிக்கிறவங்களுக்கு தான் அது வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் அந்த கோச்சிங் சென்டருக்கு யாருக்கு பணம் இருக்கோ கட்டுறதுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் அதை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு கிராமத்தில் அல்லது அந்த மாதிரி அவ்வளோ வசதி இல்லாத குழந்தைய ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து ட்ராப் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து நீட்டுங்கிறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பர் கிளாஸ் மட்டுமே மீண்டும் மீண்டும் டாக்டர் ஆக முடியும். அப்பர் கிளாஸ் இல்லாதவங்க இல்ல டாக்டர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு வந்து அதில் இடஒதுக்கீடு இருந்தால் கூட, ஸோ இப்போ ஒரு ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஓபிசிக்குள்ளே யாருக்கிட்ட நிறைய பணம் இருக்கோ அவங்க தான் அதில் வர முடியும். ஸோ அந்த காஸ்ட்டு, அந்த காஸ்ட்டுக்கு உள்ளர வந்து கிளாஸ் யார் இருக்கோ அதுக்குள்ளே எஸ்சியாக இருக்கட்டும் எஸ்டியாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அதுலேயே மிக மிக பெரிய பணக்காரர்கள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த சீட்ஸ் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கோச்சிங் சென்டருக்கு கட்டுறதுக்கு காசு இருக்கும், அவங்களால மட்டும்தான் வருஷக்கணக்காக வெயிட் பண்ண முடியும். சி ஒரு ரொம்ப ஏழையான ஒரு குடும்பத்தில் நீங்கள் எவ்வளோ, நான் வந்து எப்படியாவது படித்து என் குடும்பத்தை காப்பாற்றிடணும்னு ஒரு வெறி கொண்டு ஒரு மாணவியோ ஒரு மாணவரோ வந்து படிக்கிறாரு. வெறி கொண்டு படித்து அவர் ரொம்ப சிறப்பாக ஒரு மார்க்கை வந்து ப்ளஸ் டூவில் வாங்கிடுறாரு. நீங்கள் அதில் வந்து அதை எடுத்துக்க மாட்டேன்றீங்க, அதை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறீங்க, அதில் பல பேரோட கம்பீட் பண்ணி நீங்கள் வந்து பண்ண சொல்கிறீங்க. இப்போ அவருக்கு எவ்வளோதான் புத்திசாலித்தனம் இருந்தாலும் அந்த கோச்சிங்க்கு ஃபீஸ் கட்ட முடியாததுனால அவரால் அந்த வருஷம் பாஸ் பண்ண முடியாது. அடுத்த வருஷம் பாஸ் பண்ணலான்னா ஒரு வருஷம் எந்த வேலை வெட்டிக்கும் போகாம, எந்த பாடத்தையும் படிக்காம, இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற எந்த உறுதியும் இல்லாம ஒருத்தர் வீட்டில் உட்காந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணணும்னா அவங்க அம்மா அப்பா குறைஞ்சது ஒரு ஒரு தலைமுறைக்கு சேர்த்து வச்சவங்க தான் அதை பண்ண முடியும் இல்லையா? இல்லைன்னா தம்பி போய் எதையாவது படி தம்பி, ஏதாவது ஒரு வேலைக்கு போ தம்பி அப்படின்னு தான் அந்த பையனே வந்து நினைப்பான். நம்ம வேலைக்கு போய் நம்ம அம்மா அப்பாவை காப்பாற்றணும் அப்படிதான் நினைப்பான் இல்லையா? ஸோ இது வந்து இந்த மருத்துவத்துறை அப்படிங்கிறதையே ஒரு பணக்காரர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பிளே கிரவுண்டா முற்றிலுமாக மாற்றக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு சிஸ்டமா இந்த நீட் வந்து இருக்கு. ஸோ இதுல என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு மருத்துவருக்கான தகுதி வந்து வெறுமனே வந்து எந்த மா என்ன சொல்றது, எந்த நோக்கி எந்த மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேஷனோட இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அவங்க வந்து எந்த ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வராங்க, எந்த ஒரு கிராமத்துல இருந்து, எந்த ஒரு ஏழ்மையிலேருந்து வர்றாங்க, இதை வந்து புரிஞ்சுக்கிறது, ஆஹ் அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசுறது, பழகுறது, அவங்க கிட்ட வந்து கருணையுடன் அன்புடன் நடந்துக்கிறது, அவங்களுடைய உயிர் வந்து எந்த விதத்திலையும் மற்ற உயிரை விட குறைந்தது இல்லை அப்படின்னு நம்பக்கூடிய ஒருத்தர் மருத்துவமா ஒருத்தர் வந்து மருத்துவரா இருக்கிறது வந்து நாட்டுக்கு ரொம்ப அவசியம்.
மருத்துவரா
இல்லைன்னா ஒரு டாக்டர் கையால எத்தனை பேர் இறந்து போறாங்க அப்படிங்கிறது வந்து வேற வேற வேறையா இருக்கும். இப்போ ஒரு மருத்துவரே நினைக்கிறாரு, ஓ இது எந்த இந்த ப ஒரு ஏழையான ஒருத்தர் வந்து வாழ்ந்து என்ன செய்ய போறாரு அப்படின்னு அந்த மருத்துவரே பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அல்லது ஒரு மருத்துவரே வந்து நான் போட்ட காசை எடுக்கிறதுக்கு இவரு உதவ மாட்டாரு, இவருக்கு இவருக்கு பதிலாக இவரை காப்பாத்தி விட்டாச்சுன்னா ஆஹ் இவர் எனக்கு நிறைய ஃபீஸ் பே பண்ணுவாரு அப்படிங்கிற கணக்குகள் வந்து ஒரு மருத்துவரை வந்து தெய்வமா பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயமா நம்ம இருக்கோம்.
அது உண்மையோ பொய்யோ, ஆனா என் உயிரை இவர் தான் இன்னைக்கு காப்பாத்துவாரு அப்படிங்கிறது உண்மைதான். அன்னைக்கு அந்த மனுஷனுடைய உயிர் அந்த டாக்டர் கையில இருக்குதுங்கிறது உண்மைதான். அப்போ அவர்கிட்ட மனசுல இருக்கக்கூடிய அந்த கம்பேஷன், அந்த அடுத்தவரை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து மிக முக்கியமா இருக்கு. அப்ப இந்த தகுதியை, முக்கியமான தகுதியை முற்றிலுமாக துடைத்து எறியக்கூடியதுதான் இந்த நீட் இல்லையா? ஸோ அப்போ வந்து எப்படியாட்டு நான் வந்து பா காசு கம்மியா, ஐ மீன் காசை செலவு பண்ணி எப்படியாட்டு நான் வந்து டாக்டர் ஆயிடணும் அப்படின்னு வரக்கூடியவர், அந்த டாக்டர், அந்த மருத்துவம் அப்படிங்கிறத வெறும் பணம் ஈட்டும் ஒரு தொழிலாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூட்ல இருக்கக்கூடிய ஒரு குடும்பமும் ஒரு டாக்டரும் மட்டுமே இந்த நாட்டில் வந்து உருவானாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படி வந்து அரசு மருத்துவராக இருப்பாங்க சொல்லுங்க? நாளைக்கு அரசு மருத்துவமனைக்கு உனக்கு இருபத்தி நாலாயிரம் அரசு மருத்துவமனையை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் கட்டி வச்சிருக்கு. ஸோ இந்த இங்க எல்லாத்துக்குமே அரசு மருத்துவர்கள் வேணும்ல. இப்படி கோடி கோடியா படிச்சுட்டு வந்தவங்க அரசு மருத்துவமனையில உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க இல்லையா? உறுப்பு திருட்டுகள் நடக்குது, இது நடக்குது, அது நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்னென்னவோ சொல்றோமே, அதில் அதுக்கெல்லாம் ஒரு மூலமான ஆயிராதா இந்த ஒரு ஸ்கேமுங்கிறது? நீட்டுங்கிற அந்த கான்செப்டே ஒரு ஸ்கேம் கான்செப்ட். அதுக்கு மேல இவ்வளோ ஸ்கேம் வேற அதுல பண்றீங்க. அதுக்கப்புறம் இது தொடர்ந்து வந்து அந்த மருத்துவத்துறையையே வந்து ஒரு ஸ்கேமா தானே ஆக்கி போகுது.
இப்போ மருத்துவம்ங்கிறது வந்து இப்போ மருத்துவம்ங்கிறது வந்து ஒரு சேவையாக இல்லாமல் ஒரு பிஸ்னஸாக மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது, இப்போ ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னா இது ஒன்றும் இப்போ டாக்டர் ஆகிறதுக்கான ஒரு எக்ஸாம் கிடையாது, டாக்டராக படிக்கிறதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான். அப்படி இருக்கும் பொழுது இப்போ இவ்வளோ ஆண்டுகள் செலவு பண்ணி அவங்க படிக்கிறாங்க, படிச்சு இப்போ இதில் ஒரு முறைகேடு நடந்திருக்கு. இப்போ ஆரம்பத்துலேருந்தே தமிழ்நாட்டில் நீட்னாலே வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த இப்போ அகைன் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, இப்போ இது என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஆஹ் இப்போ நம்முடைய முதல்வர் வந்து இதை முதல்ல இருந்தே இதுக்கான போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. மக்களுமே வந்து எக்கச்சக்கமான சமூக அமைப்புகள் வந்து மாணவர் அமைப்புகள் கூட எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து இந்த சமூக நீதியை பத்தின புரிதல் வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஓரளவுக்கு அதிகமா இருக்கிறதுனால நம்ம வந்து அதை வந்து மற்ற ஸ்டேட்காரங்களுக்கு அதை பற்றின புரிதலை ஏற்படுத்த வேண்டியிருக்கு. ஸோ வந்து ஏ கே ராஜன் கமிட்டி வந்து இங்கே நம்முடைய முதல்வர் வந்து அதை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை டிரான்ஸ்லேட் பண்ணி பல்வேறு லாங்குவேஜஸ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அத்தனை ஸ்டேட்டுக்குமே வந்து கவர்மெண்ட்ஸுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம என்ன ஸ்டேஜ்ல இருக்கோம்னா, தமிழ்நாடு வந்து கவர்மெண்ட்ஸையே எஜுகேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்ம இருக்கோம். ஸோ அது போல எஜுகேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. வட இந்தியாவில் இப்போ தற்கொலைகள் வந்து தமிழ்நாட்டில் இருந்துச்சு, வட இந்தியாலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தற்கொலைகள் வந்து இப்போ வந்து அதிகமாயிட்டு இருக்கு. நேற்று முந்தானத்தெல்லாம் கூட வந்து தற்கொலைகள் இருக்கு. இந்த நீட்டுக்காக திருப்பி திருப்பி த படிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து மாடியிலேருந்து குதிச்சு இறந்து போறாங்க அப்படிங்கறக்காக யாரும் குதிக்காத அளவுக்கு மாடியில வந்து ஒரு செக்யூரிட்டியே போட்டு வச்சிருக்காங்க.
இல்லை, அது இப்போ எக்ஸாம் போகும்போது கூட இப்போ எக்ஸாம் எழுத உள்ளே போகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த டெஸ்டிங் எல்லாமே இப்போ செக் பண்ணும்பொழுதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்லாம் கூட நம்மளால பார்க்க முடியுது.
அதுதான் கொடுமை. அதாவது நீ வந்து நீ போடுற ரப்பர் பேண்ட்ல உன்னோட நீ போட்டிருக்க தோ ட்ரெஸ்ஸில் தோடுல இதுலெல்லாம் நீ ஏதோ மைக்ரோஃபோனை வச்சு கேட்டுருவ அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத கொடுமைகளுக்கெல்லாம் அந்த பொண்ணுங்களை வந்து குழந்தைகளை வந்து ஆளாக்கிட்டு கடைசியில இப்படி ஓப்பனா ஒரு ஸ்கேம் பண்றது அப்படிங்கிறது நம்ம பிஜேபி let கவர்மெண்டால மட்டுமே முடியும்.
ட்ரெஸ்ஸு,
பிஜேபி கொண்டு வந்த சட்டங்களாலும் திட்டங்களாலும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அப்பாயிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய என்டிஏ போன்ற ஏஜென்சிஸ், அதுல வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களால மட்டும்தான் வந்து இந்த கொடுமைகளை முடியும். இந்த பேப்பர் லீக்ஸ் வந்து இதுல இருக்கு. இதுல மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல வந்து பேப்பர் லீக்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் Rahul Gandhi அவர்கள் வந்து நம்முடைய இந்த எலெக்ஷனுக்கான ப்ராமிசஸ்லேயே வந்து பேப்பர் லீக்குக்காக ஒரு தனி சட்டம் இயற்றப்படும், பேக்க பேப்பர் லீக் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா வந்து முற்றிலும் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி எக்கச்சக்கமான மாணவர்கள் வந்து அதுக்கு ஆதரவையும் தெரிவிச்சாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பேப்பர் லீக்கை நிறுத்துறதுக்கு தனி சட்டமே போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பேப்பர் லீக்கா அப்படி ஒன்று நடக்கவே இல்லையேன்னு புழுகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ரெண்டு அரசாங்கத்துக்குமான வித்தியாசம்.
அது இப்போ பேப்பர் லீக் ஆனது ஒரு பிரச்சனை அப்படின்னா, அது இல்லாமல் இப்போ கிரேஸ் மார்க் போட்டது ஒரு பிரச்சனை, இவ்வளோ மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க அது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி அடுக்கடுக்காக பிரச்சனைகள் வந்து இது குறித்து இது சுற்றி நடந்துகிட்டே இருக்கு.
இது எல்லாம் இருக்கும்போதும் அவர் வந்து எந்த ஸ்கேமுமே நடக்கலையே, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த என்டிஏவோட தலைவர் பேசுறாரு பார்த்தீங்களா, சுபோத் குமார். அதுதான் வந்து பிஜேபி தேர்ந்தெடுத்த முத்துக்கள் ரத்தினங்கள்லாம் வந்து அப்படி தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்க அந்தந்த பதவிகள்ல.
ஆனால் இப்போ நீதிமன்றமே வந்து இப்போ கவுன்சிலிங் நடத்துறதுக்கெல்லாம் தடை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வேற சொல்லிட்டாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி?
இல்ல கவுன்சிலிங் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அட் the same time இதுக்கான விசாரணை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இதுக்கான கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். பட் என்னாலுமே Rahul Gandhi அவர்கள் சொன்னது போல இப்போ ஆனானப்பட்ட உத்தரப்பிரதேஷ்ல அவங்க வந்து பிஜேபி வந்து டிஃபீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற எண்பது சீட்ல பதினேழு சீட்டு தான் பிஜேபி ஒரிஜினலாக வின் பண்ணியிருக்கு. மீதி பதினாறு சீட்டு பிஜேபி வின் பண்ணது வந்து மாயா மாயாவதி அவர்கள் ஓட்டு பிரிச்சதுனால. ஸோ அவங்க வந்து பிஜேபிக்கு எதிராக பேசி எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஓட்டை பிரிச்ச இருக்காங்க இல்லையா, அந்த ஓட்டு பிரிச்சதும் இந்த டிஃபரன்ஸும் பார்த்து நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஓட்டு பிரிச்சதுனால தான் பிஜேபி வந்து ஜெயிச்சிருக்கு. மாயாவதி எப்பவுமே அப்படிதான் பண்ணுவாங்க. அவங்க ஓட்டு பிரிச்சு வந்து பிஜேபி வந்து ஜெயிக்க வைப்பாங்க. ஓவைசி மாதிரி எஸ்டிபிஐ மாதிரி அவங்களும் வந்து ஒரு பிஜேபி பி டீம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை பண்ணியிருக்காங்க. இப்போ அவ்வளோ பெரிய உத்தரப்பிரதேஷ் ஏன் வந்து பிஜேபி வேணாம் அப்படின்னு அது நிராகரிச்சிருக்கு அப்படின்னா அதான் ஏழை மக்களுடைய வலிமை. ஏழை மக்கள், Rahul Gandhi அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க, பிஜேபியுடைய தனி மெஜாரிட்டியை உடைச்சதுக்கு காரணம் ஏழைகளுடைய ஓட்டுக்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து பெண்கள், ஏழைகள், தலித் மக்கள், இஸ்லாமிய மக்கள், இவங்களெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஓட்டு போட்டு இந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது நம்ம வெறும்ன வந்து ஒரு நீதிமன்றம் பார்த்துக்கும் அல்லது இவங்க பார்த்துப்பாங்க அவங்க பார்த்துப்பாங்கன்னு ரிலாக்ஸ் பண்ற காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த நாட்டு மக்கள் நாம அரசியலை கையில எடுத்து இந்த பிஜேபியுடைய அட்டூழியங்கள்னால பாதிக்கப்பட போது சத்தியமா சொல்றேன், ராகுல் காந்திக்கு எந்த கவ எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ அல்லது வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர்ஸோ இவங்களுக்காக இவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லை. மக்களாகிய நமக்கு தான் இங்க பிரச்சனை வரப்போகுது. அப்போ அவங்க நமக்காக தான் பாடுபடுறாங்கிறது புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு அரசியல்வாதியோ அல்லது சமூக ஆர்வலரோ இந்த எலெக்ஷன்ல அல்லது எவ்ரி எலெக்ஷன் பிஜேபிக்கு எதிராக அவங்க நிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைங்கிறதுனால கிடையாது. இந்த நாட்டு மக்களின் பெரும்பான்மை நாட்டு மக்களின் நிலை மிக மிக பரிதாபமா போயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நமக்காக நிக்கிறாங்க. So it is high time மக்களாகிய நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த கட்சிகளோட இயக்கங்களோட எல்லாம் சேர்ந்து நம்ம மிகப்பெரிய அளவுல ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு வயதில் இருக்கக்கூடியவங்களும் அரசியலை வந்து நம்ம கையில எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப மட்டும்தான் நம்ம வந்து இந்த பாஜகவை வந்து டிஃபீட் பண்ண முடியும்.
இப்போ நீதிமன்றமே இப்படியான தீர்ப்பு கொடுத்தாலும் அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி நகருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
Thank you.